வேதம் சொல்லுது, முன்னாடி ஒரு செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய குதிரை வீரர்கள் எல்லாம் மனம் அடிந்து சொல்கிறாங்க, ஐயோ இப்படிப்பட்ட சோதனை நான் எப்படி தாங்க போகிறோம், எப்படி இந்த சோதனையை பின்னாடியும் போக முடியல முன்னாடியும் போகல, இந்த வனாந்திர சாக போகிறோமே என்று சொல்லி மனம் கலங்குற வேளை தேவனாய் கர்த்தர் மோசேயோடு பேச ஆரம்பிச்சார். அல்ல சொல்லுவோமா? என்னைக்கு நீ சோதனை மத்தியிலே கலங்குறாயோ, என்றைக்கு வேதனைப்படுகிறோ, நம் தேவன் பேசுகிற ஆண்டவர், உன் முறையிடலை கேட்கிற ஆண்டவர், உன் கூக்குரல் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர். அவன் சொன்னார், மோசே உன் கையில் இருக்கிறது கோலை நீட்டு என்று சொன்னார். ரெண்டாக பிளந்தார். எந்த சோதனை கவிழ்க்க வேண்டும் நினைத்ததோ, அழிக்க வேண்டும் நினைத்ததோ, அந்த பாதையில கர்த்தர் பிளந்து வெளியே கொண்டு வந்தார். கரங்களை தட்டுவோமா? இன்றைக்கு உனக்கு முன்பாய் என்ன சோதனை வந்தாலும் அந்த சோதனை பிளந்து விடத்தக்க கிருபை உள்ள தேவன் உன்னை அலங்கரிக்க நடத்த வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா.